ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கேக் கொடுக்க போகிறேன் ஆங்கில புத்தாண்டுக்கு. Cup cake.
அவனுக்குடா மிட்டாயி இந்தா.
எனக்கான.
அவனுக்கு ஐயப்ப இந்தா. சொல்லுங்க.
Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லோருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுக்கு என்ன ஸ்வீட் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து சுயம் அப்படின்னு சுலபமான முறையில் போடுறது எப்படின்னு நாங்கள் பாரம்பரியமாக போடுற சுயம் இது. இப்போ வந்து இது கடலை கடலைப்பருப்பு போட்டு ஸ்வீட் செய்யலாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், மண்டை வெல்லம், ஏலக்காய், கடலைப்பருப்பு, மைதா, தேங்காய் ஒரு மூடி. இப்போ கடலைப்பருப்பு இரநூத்தி ஐம்பது கிராமுங்க. ஒரு டம்ளர் அளவு வந்து ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஒரு டம்ளர். நம்ம இப்போ இதைய வாஷ் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். மூணு ட்ரிப் வாஷ் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த கடலை பருப்பை நம்ம வேக வச்சிடலாங்க. இப்போ குக்கரில் போட்டு லாக் பண்ணி வச்சாச்சுங்க. வச்சுட்டு நம்ம ஒரு நாலஞ்சு விசில் அஞ்சு விசிலாவது விடணும். அப்போ தானுங்க கடலப்பருப்பு வேகும். இப்போ வந்து இந்த ஏலக்காய் பன்னிரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதில் பாதி தான் நான் வந்து இதுக்கு போடுவேன். ஏன்னா ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டால் போதும். இதை அரைச்சி வச்சுக்கலாம். பூ போல் சொருகி வச்சுருக்கு. இப்போ இந்த வெல்லத்தை நல்லா தட்டி வச்சாச்சுங்க. இப்போ இந்த ஏலக்காயும் சுகர் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ விஸ் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த பதத்தில் வெந்தால் போதும். இது இதையவே நம்ம எடுத்து சுகர் போட்டு அரைச்சிடலாம். தண்ணி வடித்து வச்சாச்சு. சுகர் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சுகர். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்வீட் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு பத்துலினா மறுபடி போட்டுக்கோங்க. நான் அளவாக தான் போட்டுக்கிறேன். இப்போ தேங்காயை கொஞ்சம் இந்த தண்ணி பத்துற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேயே போட்டு நம்ம சுயம் சுடலாங்க. பர்ஃபெக்டான இந்த susiyamsweet நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இந்த பால் பாலாக இதை வந்து உருட்டி வச்சுக்கலாங்க. நம்ம எவ்வளோ பெருசு வேணாலும் உருட்டி வச்சுக்கலாம். சின்னதாக வேணாலும் வச்சுக்கலாம், பெருசாக வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். பூரணத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் பத்தாதுன்னு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஸ்வீ வெல்லம் போட்டுக்கோங்க. இதைய நம்ம ஆயிலில் போடணும் இல்லைங்களா, அதுக்கு மாவு எடுத்து கலக்கணும். இப்போ ஆயில் ஊற்றி வச்சாச்சுங்க, காயிட்டும். அடுத்தது என்னங்கன்னா பாருங்கள், மைதா போட்டு கலக்கலாம். சோடா உப்பு, அது சால்ட்டு. பாருங்கள், முக்கால் போட்டால் போதும் அளவாக இருக்குது இந்த மாவுக்கு ஒரு டம்ளரு.
ஸ்வீட் செஞ்சுக்கிறேன், ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு, நான்கு சிட்டிகை அளவு ஆப்ப சோடா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கால் டீஸ்பூன் போட்டாச்சு. அப்போ தண்ணி ஊற்றி நம்ம இட்லி மாவு பதத்த அளவுக்கு கலக்கிக்கங்க. பாருங்கள், இப்படி கலக்கிக்கங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அப்போ ஹார்டாயிரும். அதனால் நம்ம பதமாக வச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இப்படி நியூ இயர்க்காக இப்போ ஒரு அடசல் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா இப்போ முழுகி போடுற மாதிரி சட்டியில் பார்க்கலாம் எப்படி போடுறோம் அப்படின்ட்டு. பாருங்கள், இப்படி உருண்டையில் எடுத்து அந்த மாவுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து கேப் இல்லாமல் நல்லா கவர் ஆகிற அளவுக்கு கவர் பண்ணி அப்புறம் ஆயிலில் போடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போடுங்க. கேப் விட்டு விட்டு போடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், பூரணம் வெளியே வராமல் இருக்கும்.
இப்படி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு அதேமாதிரி அந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க, இது சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா பூரணம் உள்ளே வேகாது, வேகிறது இல்லை இல்லைங்க, மேலே இருக்கிற மாவு மட்டும் தானே வேகுது, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எடுத்து
தேங்காய் போட்டு இப்போ மறுபடியும்
இப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இவ்வளோதாங்க ஸ்வீட். ஆனால் சூப்பரான ஸ்வீட், நாலஞ்சு நாள் ஆனாலும் கெடாது.
ஸ்வீட் ரெடி. நியூ இயர்க்காக ஸ்வீட் செஞ்சுக்கிறேன்.
நம்ம அப்படியே வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாத்துக்குமே.
டேஸ்ட் மட்டும் பிச்சு காமிச்சிடலாம். ஜவ்வரியில் விழுந்தது.
இப்போ இது வந்து சீக்கிரமாக செய்கிற மாதிரி இந்த முறையில் செஞ்சுக்கிற பாரம்பரியமாக எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்வோம், அந்த மாதிரி தான் நான் செஞ்சுக்கிறேன்.
ம், எடுத்துக்கோ. சரி, ஒன்று மட்டும் நீயே பிச்சு காமிச்சாண்டி.
இப்போ இதையே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு.
சூடாக இருக்கு. ம், முதல்ல போட்டதை எடுத்தால் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கு. ம் ம்
பாருங்கள், பூரணம் உள்ளே எப்படி இருக்குது,
Thank you.
ம்
மேலே மாவு சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பர்ஃபெக்டான சுயம்,
இந்த கையே மாவு
சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இப்போ வந்து
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது உங்கள் ஸ்வீட்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி பிளேட்டில் எடுத்து வச்சு கொடுக்குறேன்.
ம், thank you.
எடுத்துக்கோங்க பிளேட்டோட.
எடுத்துக்கோ. ம் ம் எடுத்துக்கோ.
நல்லா இருக்குது இந்த சுயம். அக்கா நீங்கள் போட்ட sweet. Okay friends, thank you friends, welcome.